சுவிட்சர்லாந்தில் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் கும்பல் ஒன்று செயற்பட்டு வருவதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். கடந்த வாரம் முதியவர் ஒருவரை ஏமாற்றி பெருந்தொகை பணத்தை பறிக்க முற்பட்ட கும்பல் ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். 79 வயது முதியவர் ஒருவரின் செயற்பாடு காரணமாக 5 லட்சம் பிராங்குகளை போலீசார் மீட்டுள்ளனர். ஜூரிச் மாகாணத்தில் முதியவர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. அதில் தன்னை ஒரு போலீஸ் அதிகாரி என அறிமுகம் செய்து கொண்ட நபர் வங்கியில் பெற்றுக்கொண்ட பணத்தில் சில கள்ளத்தாள்கள் உள்ளன, அவற்றை வீட்டுக்கு வரும் போலீசாரிடம் கொடுக்குமாறு குறிப்பிட்டுள்ளார்கள். தொலைபேசியில் வந்த அறிவுறுத்தலுக்கு அமைய பணத்தாள்களை கையளிப்பதாகவும் வருமாறும் குறிப்பிட்டுள்ளார். உடனடியாகவே இது குறித்து போலீசாருக்கும் தகவல் வழங்கியுள்ளார்கள். இதனை அடுத்து பணத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் முதியவரின் வீட்டுக்கு சென்ற மோசடி கும்பல் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. இதன்போது பெண் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் பெருந்தொகை பணத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர். இவ்வாறான மோசடிகள் குறித்து மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான மோசடிகள் முதியவர்களை இலக்கு வைத்தே அதிக அளவில் மேற்கொள்ளப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியாக இணைய மோசடிகள் இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோசடியான வேலைவாய்ப்புகள் மற்றும் போலீசாரிடமிருந்து வரும் அழைப்புகள், போலி மின்னஞ்சல்கள் மற்றும் போலி விளம்பரங்கள் என பல முறைகளில் மோசடிகள் இடம்பெறுவதாகவும் சைபர் செக்யூரிட்டிக்கான புதிய பெடரல் அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 30,331 இணைய மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.